உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். நிறைய பேர் ரொம்ப நாள் கேட்டிருக்கீங்க, கிச்சன் க்ளீனிங் போடுங்க, எப்படி வந்து க்ளீன் பண்ணி காட்டுங்க, என்ன யூஸ் பண்ணுறீங்க, அது மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்திருக்கு. ஸோ அதை வந்து கொஞ்சம் ஆன்சர் பண்ணலாம். அதை வந்து நானே இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணுறதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து போட்டிருக்கேன். யூஸ்வலாக நான் வந்து க்ளீன் பண்ணுவேன், ரெகுலராக க்ளீன் பண்ணுவேன். ஆனால் நம்ம வந்து அவசரமாக பண்ணுவோம். ஸோ அப்போல்லாம் நம்ம வீடியோ எடுக்க முடியாது. இந்த வாட்டி வந்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக காட்டணுமேன்றக்காகவே வந்து எல்லா ஐட்டம்ஸும் ஒவ்வொன்றா நான் எப்படி க்ளீன் பண்ணுவேன்றதை உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவுக்கு முன்னால் கேட்டவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பியாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எல்லாத்தையும் வந்து டீட்டெயிலாக காட்டியிருக்கேன். பட் இந்த நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்கள் ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பட் நான் என்ன யூஸ் பண்ணுறதை ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு க்ளீனிங்னாவே வந்துட்டு டிஸ்போசபிள் க்ளவுஸ் இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அதை மாட்டிட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். நம்ம கையை முக்கியமாக பார்த்துக்கணும், க்ளீன் பண்ணணும். பட் அதை விட முக்கியம் கை நல்லா பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி டிஸ்போசபிள் க்ளவுஸ் இருந்தால் கண்டிப்பாக அதை போட்டுக்கோங்க. அது போட்டால் யூஸ் பண்ணி போ த்ரோ பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா வாஷபிள் க்ளவுஸாவது போட்டுட்டு யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி குப்பையான ஐட்டம்ஸ்லாம் எடுத்து போடணும். ஸோ இங்கே வந்து ரீசைக்கிள் பின் இருக்குது. ஸோ அதில் வந்து போடுறேன் என்னோடய மில்க் can, அப்புறமா வந்து அந்த சீரியல் பாக்ஸு, இதெல்லாம் வந்து வீக் டேயில் அவசரமாக இருக்கும்போது அங்கங்கே வச்சுருப்போம். ஸோ அதெல்லாம் எடுத்து நான் வந்து டிஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சாட்டர்டே மார்னிங் இப்போ வந்து நான் இதை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இங்கே. ஸோ வந்து க்ளீனிங் மெட்டீரியலும் ஒரே இடத்துல வச்சிங்கன்னா வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ க்ளீனிங் மெட்டீரியல் பார்த்திங்கன்னா வந்து நான் என்னென்ன ஐட்டம்ஸ் வச்சுருக்கேன் இந்த மாதிரி ஈஸியான பேஸ்கெட்டில் வச்சு நாங்கள் கேரி பண்ணிவிட்டு போகலாம். ஸோ என்ன வச்சுருக்கேன்னா மெயினாக வந்து இந்த மாதிரி மைக்ரோ ஃபைபர் கிளாத்து, அதுக்கப்புறமா வந்து நல்லா துடைக்கிறது மாதிரி டஸ்ட் கிளாத் மாதிரி ஒன்று, அதுக்கப்புறம் டெட்டால் வைப்ஸ், இது வந்து ஆன்டி பாக்டீரியல் வைப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி விண்டோ க்ளீனிங்க்காக வந்து ஒரு லிக்விட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஹாப் க்ளீனிங், அதை மெயினாக வந்து இங்கே அடுப்பு மேலே போடுறதுக்காக வச்சுருக்கோம். அப்புறம் வந்து டெட்டால் சர்ஃபேஸ் க்ளீனர், ஸோ இது மெயினாக யூஸ் ஆகும். அதுக்கப்புறமா வந்து வயக்கால் அப்படின்னு ஒன்று கிடைக்கிது. அது வந்து லைம் ஸ்கேல் இருந்தால் நல்லா அதை வந்து க்ளீன் பண்ணும். மெயினாக இந்த மாதிரி டேப்பு, அந்த மாதிரி ஷவர், அதில் வர அந்த லைம் ஸ்கேல் க்ளீன் பண்ணும். ஸோ இதை தான் நான் மெயினாக வச்சுருக்கேன் என்னோடய க்ளீனிங் ஸ்டஃப்பாக. ஸோ எல்லாமே வச்சுருக்கணும்னு இல்லை, மெயினாக ஒரு சர்ஃபேஸ் க்ளீனர் இருந்தால் கூட ஓகேவாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஒரு நல்ல ஒரு கிளாத் இருந்தால் அதை வச்சு வைப் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் நிறைய பாத்திரம் அப்பப்போ சேரும். ஸோ நாங்கள் வந்து டிஷ் வாஷர் வச்சுருக்கனால அது போட்டுருவோம். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட் நான் வாஷ் பண்ணிவிட்டு போட போகிறேன். நாங்கள் இங்கே வந்து ஃபேரி லிக்விட் யூஸ் பண்ணுறோம். ஸோ ப்ரில், விம் அந்த மாதிரி. ஸோ இங்கே வந்துட்டு நாங்கள் முதல்ல ஃபஸ்ட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா அதான் வந்து நம்ம போடணும். ஸோ லைட்டான பாத்திரத்தெலாம் வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு தேய்ச்சிடலாம். சிலதெல்லாம் வந்து இந்த ஸ்டீல் மெஷ் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பாத்திரங்கள் கொஞ்சம் ரொம்ப பாலோ இல்லைன்னா டீயோ ரொம்ப போட்டு கொஞ்சம் அடிப்பிடிச்ச பாத்திரங்களாக இருந்தால் கொஞ்சம் ஸ்டீல் மெஷ் லேசாக தேய்ச்சிட்டு அப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா ஐட்டம்ஸையும் இப்படி இப்படி நாங்கள் எல்லாத்தையும் லோட் பண்ணுறோம் டிஷ் வாஷரில். இது வந்து டீ ஆக்சுவலாக ஒருவேளை ஏதாவது சிந்திட்டா எப்படி வைப் பண்ணுறதுன்னு காட்டுறதுக்காக நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டீயை வந்து கொஞ்சம் கொட்டி வச்சுருக்கேன் இங்கே.
ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணுறதை உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ நார்மல் நம்ம குக் பண்ணும்போது நமக்கு ஏதாவது பால் பொங்கிரும் விட்டுட்டோன்னா, இல்லை ஏதாவது குழம்புனா வந்து ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஸ்பில் ஆகிடும். ஸோ அதுதான் வந்து மேடை எப்படி க்ளீன் பண்ணுறது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த டிஷ் வாஷரில் அங்கங்கே கப்ஸ்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் சேகரித்து மொத்தமாக வந்து ஒரு டிஷ் வாஷர் ஃபுல்லாக ஆனப்போ தான் நம்ம லோட் பண்ணலாம். ஸோ எல்லாத்தையும் ஃபுல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம லோட் பண்ண போகிறோம். அப்படியே வந்து இந்த ப்ரெஷ்ஷை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி ப்ரஷ் இருக்கும்போது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்குள்ளேயே கூட லிக்விட் நல்லா ஊற்றிட்டு நம்ம வந்து அதை நல்லா வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து டிஷ் வாஷருக்கு இங்கே டேப்லெட்ஸ் என்ன வைக்கிறாங்கன்னா, நாங்கள் யூஸ் பண்ணுறது ஃபினிஷ் டேப்லெட்ஸ். ஸோ இது பார்த்திங்கன்னா ஈஸியாக அப்படியே ஒரு டேப்லெட் மாதிரி இருக்கும். அதை எடுத்து போட்டு மூடிட்டோன்னா வந்துட்டு டிஷ் வாஷர் வந்து நல்லா க்ளீன் பண்ணிடும். ஸோ இது கொஞ்சம் நல்லா குவைட் ஹேண்டியாக இருக்கும். இங்கே வந்து மற்ற டைமில் நைஃப் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அவ்வளோவா போட மாட்டேன் அதில். அதனால் இதில் வந்து ஹேண்டில் வாஷ் பண்ணி காய வைக்கிறேன் நல்லா. எப்பவுமே வந்து இந்த மாதிரி கழுவிட்டு காய வைக்கிறதுக்கு நம்ம டிஷ் வாஷர் பக்கத்துலேயே வந்து நல்லா ஒரு இந்த மாதிரியான ஒரு பா பா ட்ரெயினர் மாதிரி இருக்கணும் நமக்கு. ஸோ that அடியில் வந்து தண்ணி வடிஞ்சாலும் வந்து அது வந்து இதே மாதிரி சிங்க்லேயே சிங்க் பக்கமாக வந்து விழுந்துற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறமா வயக்கால் நான் சொன்ன மாதிரி லைம் ஸ்கேல் ரிமூவர். ஸோ அதனால் மெயினாக டேப்புக்கு அதுக்கெலாம் நல்லா போடலாம். ஸோ அங்கே டேப்பில் அப்புறம் அப்புறம் இந்த சிங்கில் இருக்க அந்த ட்ரெயின் அதிலலாம் வந்து நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி உனக்கு ப்ரஷ், இந்த மாதிரி ப்ரஷ் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், பட் நல்லா எல்லாத்துலேயும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா தேய்க்கலாம். ஸோ அதை நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா அது மாதிரி தேய்ச்சிட்டு சிங்கை ஃபுல்லாகவே நம்ம சுற்றி கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்லா நம்ம வாஷ் பண்ணிடலாம். இது வந்து நம்ம டெய்லியே கூட பண்ணணும். பட் வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து நம்ம லிக்விட் நல்லா போட்டு கழுவினா நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளீனாக நீட்டாக இருக்கும் நமக்கு. சிங்க் நல்லா கழுவிட்டு அப்படியே வந்து மற்ற ப்ரஷஸையும் வந்து நம்ம நல்லா ஒரு வாட்டி வாஷ் பண்ணி நல்லா வச்சிடலாம். இதுக்கப்புறமா வந்து டேப்பில் வந்து நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த கிளாத் வச்சு ஃபஸ்ட்டு லேசாக தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நல்லா டேப் நல்லா வாஷ் பண்ணிடலாம். டேப் வந்து நீங்கள் அவ்வளோவா கேர் பண்ணலைன்னா வந்துட்டு ரொம்ப வந்து ஒரு மாதிரி கலர் போன மாதிரி ஆகிடும், ஒரு மாதிரி லைம் ஸ்கேல்ஸ் படிய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து ரெகுலராக நம்ம டேப்ஸை வாஷ் பண்ணும்போது வந்து டேப் வந்து நல்லா பளபளன்னு அழகாக இருக்கும். ஸோ இங்கே வந்து எப்படின்னா வந்து ஹாட் வாட்டர் ஒரு பக்கம் வரும், ஒரு பக்கம் கோல்டு வாட்டர் வரும். ஸோ ஈவன் கோல்டு வெதராக இருக்கும்போது கூட வந்து நம்ம சுடு தண்ணி போட்டு நல்லா ஈஸியாக கழுவிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மல் வாட்டர் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைனா அடுப்புலேயும் நீங்கள் போட்டுக்கலாம் உங்களுக்கு அந்த வசதி இல்லைன்னா. பட் நல்லா ஒரு வாட்டர் போட்டு நல்லா கழுவி நல்லா தொடச்சி வச்சிட்டோன்னா வந்து நல்லா பளபளன்னு இருக்கும் நம்ம டேப்ஸ் எப்பவுமே. இந்த மாதிரி டேப் ஸ்பெசிஃபிக்காக வந்து ஈஸியாக ரெண்டு பக்கமும் நம்ம வந்து கழுவுறதுக்கு வந்து நம்ம டேப்பை திருப்பிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது இந்த டேப் ஆக்சுவலாக. ஸோ டேப் சைடு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா யூ அது கூடவே நம்ம யூஸ் பண்ண கிளாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கொஞ்சம் கழுவிட்டு அதுக்கப்புறமா லேசாக அப்படி காய வச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம கொட்டி வச்சுருக்க டீயை வந்து துடைப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கிச்சனை நான் எப்பவுமே கிச்சன் டிஷ்யூஸ்ன்னு சொல்லுவாங்க, கிச்சன் டவல்ஸ் ஆர் கிச்சன் டிஷ்யூஸ்ன்னு. ஸோ இந்த கிச்சன் டவல்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அடிக்கடி எங்கே கொட்டினாலும் எல்லாமே துடைக்கிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு அந்த மாதிரியான அதுவும் பெருசாக வச்சுருக்கேன் பாருங்கள் சைஸ். இந்த மாதிரி சைஸ் இருக்கும்போது வந்து எஸ்பெஷலி க்ளீனிங்க்கு ரொம்ப யூஸ் ஆகும். நார்மல் டிஷ்யூஸ் வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் திக்காகவும் இருக்கும், கொஞ்சம் சீப்பாகவும் கிடைக்கும் இது. ஸோ இந்த மாதிரி பெரிய கிச்சன் டவல்ஸ் வாங்கிட்டு அதை ஃபஸ்ட்டு வைப் பண்ணி எடுத்துகிட்டு ரொம்ப பிசு பிசுன்னு இருந்தால் மட்டும் அந்த ஹாப் கிளீனரை போடலாம். அப்படி இல்லைன்னா வெறும் சர்ஃபேஸ் கிளீனரை மட்டுமே போட்டு நல்லா இப்படி ஸ்ப்ரே பண்ணி விடலாம் நம்ம.
ரொம்ப ஸ்டிக்கியாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே வந்து ஊற வச்சுருங்க, அப்போ ஒன்றுமே டச் பண்ணாமல். அப்படி ரொம்ப பிசு பிசுன்னு இல்லைன்னா வந்து நம்ம உடனே வந்து நல்லா ஒரு ப்ரஷ்ஷை போட்டு இப்படி நல்லா தேய்க்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு இல்லை, ஆக்சுவலாக கொஞ்சம் லைட்டாக அப்படி தேய்ச்சி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரவுண்டாக அட்லீஸ்ட் தேய்ச்சி எடுத்திங்கன்னா வந்துட்டு நல்லா க்ளீனாக வந்துடும். ஸோ மெயினாக வந்து ஹாப் எப்படி க்ளீன் பண்ணுறீங்க, அடுப்பு எப்படி க்ளீன் பண்ணுறீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கு தான் ஸ்பெசிஃபிக்காக நான் இதை காட்டுறேன். ஆக்சுவலாக என்கிட்ட இருக்க அடுப்பு வந்து கொஞ்சம் ரொம்ப ஈஸியாகவே க்ளீனிங்க்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் மெயினாக நான் இந்த அடுப்பு வச்சுருக்கேன். இது வந்து எது கொட்டினாலுமே வந்து நம்ம ஒரு டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டு ஒரு ப்ரஷ்ஷை போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு துணியை போட்டு தொடச்சோன்னா ரொம்ப வந்து க்ளீன் ஆகிடுது ஆக்சுவலாக. அதனால் வந்து இது ரொம்ப க்ளீனிங்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு நார்மலாக உங்களுக்கு கேஸ் ஸ்டவ் மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த அலுமினியம் ஃபாயில் போட சொல்லியிருந்தேன் நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி ஒரு வீடியோவில். அலுமினியம் ஃபாயில் சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் கண்டிப்பாக என்னென்ன கொட்டுதோ அதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து போட்டு அலுமினியம் ஃபாயிலை வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் மாற்றிட்டிங்கன்னா உங்கள் அடுப்பு வந்து கொஞ்சம் நல்லா க்ளீனாக நீட்டாக இருக்கும். பட் இந்த அடுப்பு இருக்கனால கொஞ்சம் க்ளீனிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் போட்டாச்சு, தொடச்சாச்சு. அதுக்கப்புறமா டிஷ்யூ போட்டு இன்னொரு வாட்டி வைப் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டில் அது ஒட்டுன்றனால வந்து தண்ணியும் லேசாக தெளிச்சிட்டு நம்ம இன்னும் ரெண்டு வாட்டி நல்லா தொடச்சி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு குக்கர், அங்கே வந்து இங்கே அடுப்பு குக்கர்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த குக்கர் வந்து பல பலன்னு நல்லா ரெடி ஆகிடும் நம்ம குக்கர். இங்கே தான் அடிக்கடி கிச்சன் டவல்ஸ் யூஸ் பண்ணுவோம். அதனால் எப்பவுமே நிறைய ஸ்டாக் பண்ணி வச்சுருப்போம். ஸோ நிறைய நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம் கிச்சன் டவல்ஸ். அது வந்து நல்லாவே நமக்கு யூஸ் ஆகும் கிச்சனில் ஃபுல்லாகவே. ஈவன் வந்து நம்ம ஏதாவது ஆயிலில் பொரிச்சு எடுத்தோம்னா அப்போ வந்து நமக்கு வந்து ஆயில் வந்து வடித்து எடுக்கிறதுக்கும் நமக்கு இது மாதிரி டவல்ஸ் யூஸ் ஆகும். இங்கே வந்து நம்ம ஏதாவது கொட்டிட்டா வைப் பண்ண எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். பட் ஸ்டில் கடைசியில் வந்து ஒரு கிளாத் வச்சு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிடலாம். உடனே ரொம்ப ஈரமாக விட வேண்டாம். ஸோ நல்லா ட்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா நல்லா காஞ்சி நல்லா நம்மளோட அடுப்பு வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணலான்னா வந்துட்டு ஆயில் இந்த மாதிரி என்னென்ன திங்ஸ்லாம் இருக்கும் ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். நான் முன்ன பின்னாடி இருக்க அந்த வால் வந்து நான் துடைக்க போகிறேன். அந்த டைல்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால் பக்கத்தில் எதுவுமே திங்ஸ் படாமல் ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல நம்ம க்ளீன் பண்ணலாம். இதே ஆயில் ஆயில் மார்க்ஸ்னாலும் சரி, இல்லைன்னா வந்து வேறு ஏதாவது சாப்பாடு ஏதாவது பட்டதாலும் சரி, நம்ம வந்து இந்த சர்ஃபேஸ் கிளீனர் வச்சு நல்லா நம்ம பண்ணும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெட்டால் ஆன்டி பாக்டீரியல் அந்த ஸ்ப்ரே தான் வந்து நான் அடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ அது கொஞ்சம் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி ப்ரஷ் போட்டு கொஞ்சம் தேய்க்கலாம். எங்கெல்லாம் மார்க்ஸ் இருக்கோ மெயினாக அங்கே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கொடுத்து நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி க்ளீனாக பண்ணும்போது வந்து நமக்கு ஒயிட் பேக்ரவுண்ட் இருந்தாலும் வந்து நம்ம நல்லா அழகாக இருக்கும். ஏன்னா ஒயிட் வந்து யூஸ்வலாக நல்லா பளபளன்னு இருக்கும். நம்ம க்ளீனிங் தான் கொஞ்சம் நம்ம இதுவாக இருக்கும். ஸோ இப்போ நமக்கு இது மாதிரி அடிக்கடி நம்ம பண்ணும்போது ரொம்ப நம்ம சேர விடாமல் பண்ணும்போது ஓரளவுக்கு நீட்டாக க்ளீனாக தான் ஆகிடும். ஸோ அது மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டைல்ஸில் கொஞ்சம் லைன்ஸ் வருது இல்லையா, அந்த லைன்ஸில் வந்து கொஞ்சம் அழுக்குப்படைய சான்சஸ் இருக்குது. அதனால் அது கூட நம்ம கம்மி பண்ணோன்னா வந்து நம்ம நிறைய பேர் இந்த ஸ்ப்ளாஷ் பேக் அப்படி யூஸ் பண்ணுறாங்க. நல்லா ஒரு ஃபுல்லாக ஒரு கிளாஸ் மாதிரி அதில் நிறைய ஏதாவது கலர்ஃபுல் பிக்சர்ஸ் மாதிரி அந்த மாதிரி கூட நம்ம வந்து கிச்சன் அடுப்புக்கு பின்னாடி வந்து மாட்டிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நல்லா அழகாக மிரர் மாதிரி ரொம்ப ஈஸியாக இன்னும் கூட க்ளீனிங் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் போகலாம். ஆக்சுவலாக பின்னாடி வந்து எப்படி டைல்ஸ் இந்த மாதிரி டைல்ஸில் கேப் வராமல் பண்ணுறதுக்கு பெரிய டைல்ஸாவோ இல்லைன்னா நல்ல பெரிய கலர்ஃபுல் ஸ்ப்ளாஷ் பேக்கோ யூஸ் பண்ணி நல்லா தேய்க்கலாம். ஸோ நான் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ப்ரஷ் போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கிச்சன் டவல் போட்டு நல்லா தொடச்சி எடுக்கிறேன். ஸோ மெயினாக மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வந்து இந்த சர்ஃபேஸ் வைப்ஸு, அப்புறம் கிச்சன் டவல், அப்புறமா அது கூடவே அந்த ப்ரஷ்ஷு, இது மூணு பண்ணாவே போதும். எல்லாத்துலேயும் அங்கங்கே படிஞ்சிருக்கிறது எல்லாமே ஃபுல்லாக வந்து எடுத்துடலாம்.
ஸோ இந்த க்ளீனிங் எல்லாமே வந்து நம்மளே தான் பண்ணுமா, இங்கே வந்து சர்வெண்ட் மேட்லாம் இல்லையா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா வந்து இங்கே க்ளீனர் கண்டிப்பாக இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து மெய்டை வந்து இங்கே க்ளீனர்னு தான் சொல்லுவோம். ஸோ க்ளீனர் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி வருவாங்க. எங்கள் வீட்டுக்கும் வாரத்துக்கு ஒரு வாட்டி வருவாங்க. நாங்கள் வந்து பெர் ஹவர் வந்து அவங்களுக்கு ஃபோர்டீன் பவுண்ட்ஸ் பே பண்ணுறோம். ஸோ டூ ஹவர்ஸ் பண்ணுவாங்க. அதனால் டுவெண்ட்டி எயிட் பவுண்ட்ஸ் நான் வந்து பே பண்ணுவேன். அவங்க வந்து கிச்சன் ஓரளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறமா வந்து வீடு ஃபுல்லாகவே வந்து பெருக்கி மாப் பண்ணி போ தருவாங்க. டாய்லெட்ஸ்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ வீடும் வந்து நல்லா வாரத்துக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாவே டீட்டெயிலாக நல்லா க்ளீன் ஆகிடும். பத்தாததுக்கு நம்மளும் வந்து அடிக்கடி பண்ணால் நல்லா க்ளீன் ஆகிடும். ஸோ இப்போ வந்து நான் நல்லா க்ளவுஸ்லாம் நல்லா ஃபுல்லாக தொடச்சிக்கிறேன். ஏன்னா அது அதுக்கப்புறமா அடிக்கடி வாஷ் பண்ண முடியாது அந்த க்ளவுஸை. நான் கண்டினியூ பண்ண போகிறேன் ஒர்க்கை. ஸோ அதை நல்லா தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு டெட்டால் வைப்ஸ் எடுத்துக்கலாம். இந்த டெட்டால் வைப்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு மூணு பேக்கெட் நான் எப்பவுமே வாங்கி வச்சுருப்பேன். எடுக்கும் போது வந்து நீங்கள் காற்று போயிடும், ரொம்ப ட்ரை ஆகிடும். அதனால் எடுத்துகிட்டு உடனே உடனே அதை மூடி வச்சிடணும் நம்ம. அதுக்கப்புறமா இந்த டெட்டால் வைப்ஸ் வந்து நம்ம நல்லா தொடச்சிக்கிறதுக்குலாம் யூஸ் ஆகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்கிட்ட வுட் சர்ஃபேஸ் தான் இருக்குது. ஆனால் இது வந்து லைட்டாக இதில் துடைக்கலாம். இதுக்கு வுட் வைப்ஸும் சில இடத்துல ஸ்பெசிஃபிக்காக கிடைக்கும். ஸோ வுட்டையும் துடைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அப்ளையன்சஸும் துடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மெயினாக அப்ளையன்சஸ்லாம் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி தொடச்சி வைக்கலாம். ஏன்னா வெளியே வந்து ஏதாவது தெரிச்சிருக்கும், அப்புறம் வந்து அவன் ஏதாவது யூஸ் பண்ணும்போது அது மேலே தெரிச்சிருக்கும், கெட்டில் ஏதாவது இருக்கும். ஸோ இது மாதிரி தொடச்சி வைக்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பளபளன்னு இருக்கும். அதனால் ஒரு வாட்டி குவிக்காக, ரொம்ப லைட்டாக தான், ரொம்ப வே அழுத்தி தான் துடைக்கணும்னு இல்லை. ஸோ லைட்டாக நம்ம ஒரு வாட்டி குவிக்காக நம்ம தொடச்சி எடுத்துட்டோம்னா இன்னும் நீட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம எல்லா அப்ளையன்சஸும் வந்து கொஞ்சம் நல்லா தொடச்சி வச்சிடலாம். ஸோ டோஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ப்ரெட்லாம் நம்ம அடிக்கடி போடுவோம். அப்போ பின்னாடி வந்து நிறைய க்ரம்ஸ்லாம் இருக்கும், ப்ரெட் க்ரம்ஸ்லாம். ஸோ அதை வந்து கலெக்ட் ஆகும். அதெல்லாம் வந்து நம்ம எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா பண்ணலாம். ஸோ எல்லா அப்ளையன்சஸும் வந்து நம்ம லைட்டாக வந்து துடைக்கணும் இல்லையா? நம்ம தண்ணியெல்லாம் போடக்கூடாது. அதுமாதிரி லிக்விட்லாம் போட்டு ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்ற பொருட்கள்லாம் அதில் படாமல் நம்ம வந்து அதை துடைக்கணும். ஸோ அந்த மாதிரி குயிக்காக பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக துடைக்கும் போது வந்து நல்லா நீட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு கலர்ஃபுல்லான ஐட்டம்ஸ்லாம் வச்சுக்க பிடிக்கும். அதுவும் கிச்சன் மேடையில் ரொம்ப அழகாக இருக்கும். அப்போ தான் ரெட் கலர், ப்ளூ அந்த மாதிரி நான் மாற்றி மாற்றி கலர்ஸ்லாம் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒயிட் அந்த மாதிரி. ஸோ கலர்ஃபுல்லாக இருக்கும்போது கிச்சன் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அந்த அந்த அப்ளையன்ஸ் வந்து நம்ம அடிக்கடி வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். அதான் நம்ம வந்து அப்படி சே கரெக்டாக வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மேடை வந்து ரொம்ப நம்ம திங்ஸ் போடக்கூடாது. அப்போ தான் நமக்கு கட் பண்ணுறதுக்குலாம் இடம் இருக்கும். நம்ம வந்து சமைச்சு அதை எடுத்து வைக்கிறதுக்கு இடம் இருக்கும். ஸோ ஒரு ஓரமாக வச்சுட்டு அங்கங்கே ஒரு ப்ளக் பாயிண்ட்ஸ் வச்சுட்டு அதுங்களுக்கு அப்புறம் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி மைக்ரோவேவும் நான் வந்து இங்கே வச்சுருக்கேன். ஸோ மைக்ரோவேவும் வந்து நல்லா தொடச்சி வச்சுக்கிறேன் ஈஸியாக. இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம் இங்கே. அதோடய ஹேண்டில்லாம் மெயினாக அடிக்கடி நம்ம தொடுறதுனால அதை வந்து நல்லா கொஞ்சம் இந்த ஆன்டிபாக்டீரியல் வைப்ஸ் வச்சு நல்லா நம்ம அதையும் வைப் பண்ணி எடுத்துடலாம். ஸோ மற்ற ரூம்ஸை விட கிச்சன் தான் வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கும்போது நல்லா நல்லாயிருக்கும். நமக்கே வந்து சமைக்கணும்னு பிடிக்கும். கொஞ்சம் அழகாக வச்சுக்கலாம். அப்புறம் இந்த பாண்டாஸ் தெரியும் உங்களுக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லா எப்பவுமே கலர் கொஞ்சம் அந்த இடத்த கொஞ்சம் அழகூட்டும். அதனால் அது வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நோட்ஸ் என்னென்னா வந்து ஏதாவது சாமான் என்ன வாங்கணும், அதுக்கப்புறமா ஏதாவது ரெசிபி தோணுச்சுன்னா அதை எழுதுறதுக்கு அதெல்லாம் அங்கே வச்சுருக்கேன். ஸோ இதுக்கப்புறமா வந்து லாஸ்ட்டாக இங்கே அந்த வைப்ஸ் வச்சே வந்து நான் மேடையும் வந்து நான் துடைக்கிறேன். இது ஆக்சுவலாக வந்து வுட்டுக்குன்னு தனியாக இங்கே ஸ்பெஷலாக சில வைப்ஸ் கிடைக்குது. ஸோ அந்த வைப்ஸ் வந்து நம்ம போடுறது பெட்டர் ஆக்சுவலாக. இருந்தாலுமே வந்து எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி வுட்டு மேலே வந்து கொஞ்சம் மார்க்ஸ் வருது, இந்த மாதிரி பிளாக் மார்க்ஸ் வருது எனக்கு. ஆக்சுவலாக நீங்கள் யாராவது வுட்டு யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்னு ஏதாவது உங்களுக்கு ஆப்ஷன் இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள் ஆக்சுவலாக கமெண்ட்ஸில். நான் எனக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆக்சுவலாக போக மாட்டேங்குது. நான் ரீபெயிண்ட் தான் பண்ணலாமா அப்படின்னு பார்க்குறாங்க அங்கே மார்க்ஸ் இருக்கிறதுலாம். ஸோ வாட்டர் பட்டு வுட்டு வந்து இப்படி ஆகும்போது அதுக்கு ஏதாவது சான்ஸ் இருந்துச்சுன்னா சொன்னீங்கன்னா கொஞ்சம் எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்ஸில் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா. ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் மேலே இருக்க கப்பர்ட்ஸ்லாம் வந்து நல்லா துடைக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் டிஷ்யூவில் வந்து கொஞ்சம் அந்த ஆன்டிபாக்டீரியல் இது லிக்விட் எடுத்திருக்கேன், அதை வச்சு நம்ம துடைக்கலாம். ஸோ டிஷ்யூ உங்களுக்கு இல்லைன்னா வந்து நார்மல் டிஷ்யூஸ் வச்சு இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியும் துடைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நான் எப்பவுமே போகிற அந்த ஆன்டி பாக்டீரியல் வைப்ஸ் அதை வச்சு நம்ம நல்லா துடைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி கிளாஸி ஃபினிஷ் இருக்கிற கப்பர்ட்ஸ் வந்து ஈஸியாகவே வந்து நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஸோ வாங்கும் போதே நம்ம ஃபிட் பண்ணும் போதே வந்து கொஞ்சம் ரொம்ப மேட் ஃபினிஷ் இல்லாமல் இந்த மாதிரி கிளாஸ் ஃபினிஷாக இருக்கும் போது நம்ம வந்து ஏதாவது தெரிச்சுதுனா கூட வந்து நமக்கு ஈஸியாக வந்து வைப் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் போகணும். அது மட்டும் இல்லாமல் ஒயிட்டாக இருக்கும்போது வந்து கிச்சன் வந்து மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் ஒயிட்டாக இருக்கும்போது பார்க்கறதுக்கு கிச்சன் வந்து ரொம்ப அழகாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த மாதிரி கிளாஸ் ஃபினிஷாக இருக்கும்போது வைப் பண்ணி எடுத்ததுனால வந்து க்ளீனிங் வந்து ரொம்ப பெருசாக ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஸோ அதை நீங்கள் நல்லா தொடச்சி எடுத்துடலாம். அப்படியே வந்து ஹேண்டில் தான் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறோம். ஸோ ஹேண்டிலையும் வந்து ஆன்டி பாக்டீரியல் வைப்ஸ் வச்சு நல்லாவே தொடச்சி எடுத்துடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம தொடச்சி எடுக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மேலே ஆக்சுவலாக வந்து நல்லா ரீச் பண்ண முடியாது. ஸோ மேலே எடுக்கிறதுக்காக வந்து நம்ம எப்பவுமே வந்து கிச்சனில் ஒரு ஸ்டெப் ஸ்டூல் அதை வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கொஞ்சம் ஹைட்டில் போய் நல்லா மேலெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண முடியும். ஸோ க்ளீனிங் டைம்லேயே அது யூஸ் ஆகும். அது இல்லாமல் மேலே ஏதாவது திங்ஸ் வச்சோன்னா ரொம்ப எடுக்கிறதுக்காகவும் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்டெப் ஸ்டூல். ஸோ அதை போட்டு நான் மேலே ஏறி கொஞ்சம் எட்டாத இடத்துலலாம் மேலே வந்து நல்லா ஃபுல்லாக தொடச்சி எடுக்கிறேன். ஸோ அப்படின்னு தொடச்சிடலாம். அப்புறமா அது பக்கத்தில் வந்து எங்களுக்கு வந்து இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது. அதுதான் வந்து ஸ்பெஷலாக அது தனியாக இன்னொரு வாட்டி ஒரு தனியாக ஒரு வீடியோவாக போட போகிறோம். அதில் எப்படி வந்து அந்த உள்ளே எடுத்து க்ளீன் பண்ணுறது, எப்படி மாட்டுறது, அதெல்லாம் ஒரு தனியாக ஒரு வீடியோ போட போகிறோம். ஏன்னா நம்ம ஃபுல்லாக ஃபில்டர் க்ளீன் பண்ணாமல் இருந்தோம்னா அதுலேருந்தே வந்து நமக்கு ஆயில் கொஞ்சம் வழியும். ஸோ அது கொஞ்சம் மெயினாக க்ளீன் பண்ணணும். அந்த க்ளீனிங் ப்ராசஸ் வந்து ஆனந்த் வந்து ஒரு நாள் டீட்டெயிலாக காட்டுவார். ஸோ அந்த வீடியோவில் போடுவோம். இன்றைக்கி வந்து நான் கபர்ட்ஸ்லாம் மட்டுமே வந்து துடைக்கிறேன். அப்படியே வந்து ஃப்ரிட்ஜும் கூட நான் துடைக்கிறேன். இங்கே வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து நம்ம மேலே வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக அதே டோர்ஸ் போட்டிருக்கனால ஃபுல்லாக ஃபினிஷ் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜையும் துடைச்சிடலாம். ஃப்ரிட்ஜு உள்ள க்ளீனிங் அகெயின் அது வந்து அனதர் வீடியோ. ஏற்கனவே நான் வந்து ஃப்ரிட்ஜ் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். பட் ஆனால் எப்படி எடுத்து ரெகுலராக க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வாட்டி கவர் பண்ணலான் இருக்கேன். கீழேயும் கப்பர்ட்ஸ் எல்லாமே ஃபுல்லாக வந்து நல்லா தொடச்சி நல்லா எல்லாத்தையும் நம்ம வைப் வைப் பண்ணி எடுத்துடலாம் எல்லா இடத்துலையும். ஸோ எல்லா க்ளீனிங்குமே வந்து நம்ம ரெகுலராக பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்ப சேகாமல் இருக்கும், ரொம்ப சேராமல் இருக்கும். அப்படி சேரா சேர சேர வந்து நமக்கு கலர் கொஞ்சம் போக ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நம்ம அடிக்கடி இதெல்லாம் தொடச்சிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும். வைப்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பின்ஸையும் வந்து நம்ம துடைக்கலாம். பின்ஸ் வந்து மெயினாக வந்து எல்லா சாப்பாடு ஐட்டம்ஸும் நம்ம அதில் போடுறதுனால வந்து ஆன்டிபாக்டீரியல் வைப்ஸ் வச்சு கண்டிப்பாக வந்து நம்ம நல்லா தொடச்சி எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா டால் பின்ஸ் வர்றதுனால நல்லாயிருக்கும். இங்கே வந்து கி நாங்கள் கிச்சன்லேயே நாங்கள் வந்து ஈஸியாக அதை வச்சுப்போம். அதனால தான் வந்து அடிக்கடி என்னென்ன போடணுமோ அந்த ஐட்டம்ஸ்லாம் இங்கே எடுத்து போட்டுடலாம். ஸோ கிச்சனில் வந்து பின்ஸ் வச்சுக்கிறது வந்து இன்னுமே ஈஸியாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அடிக்கடி நம்ம அதை போடுறது. ஸோ உள்ளெல்லாம் கூட வந்து நல்லா மார்க்ஸ்லாம் இருக்கும். அது கண்டிப்பாக அதை க்ளீன் பண்ணிட்டு அந்த டிஷ்யூவை வேறு எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. அதை உடனே வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க ஃபுல்லாக.
ஸோ இந்த டால் பின்ஸில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பின் லைனர்ஸ் மாதிரி போட்டு உள்ளே வந்து நமக்கு ஒரு க கவர் வரும். அதுக்காக கவர் விற்பாங்க இந்த மாதிரி டால் கவர். ஸோ அந்த கவர்ஸில் போட்டுட்டு போடணும். ஸோ நீங்கள் வீட்டில் பின்ஸ் யூஸ் பண்ணணும் வந்து இந்த மாதிரி கவர்ஸ் போட்டு நீங்கள் பின் யூஸ் பண்ணுறது இன்னுமே கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியான ஆப்ஷனாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி கவர்ஸ் போடுங்க. பக்கத்துலேயே வந்து ரீசைக்கிள் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ ரீசைக்கிள் நிறைய ஸ்பேஸ் இருந்தால் நிறைய பேர் இங்கே வந்து தனித்தனியாக வச்சுக்கிறாங்க. ஒன்று பிளாஸ்டிக்கு, அப்புறம் ஒன்று கார்ட்போர்டுக்கு, ஒன்று வந்து வெறும் பாட்டில்ஸ், டின்ஸ் அந்த மாதிரி போடுறதுக்கு தனித்தனியாக வச்சுருக்காங்க. பட் இங்கே வந்து ரொம்ப ஸ்பேஸ் அடைக்குன்றதுக்காக நான் வந்து ரீசைக்கிள் ஒன்று காமனாக இங்கே வச்சுருக்கேன். பட் வெளியே நீங்கள் வேறு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய பின்ஸ் இருக்கும். ஸோ அங்கே நாங்கள் போய் போடும்போது அப்படி வந்து போட்டுருவோம். இதர் இன் மிட் வீக்கில் கொஞ்சம் ரொம்ப சேர்ந்துச்சுன்னா வந்து நாங்கள் போடுவோம். அப்படி இல்லைன்னா வந்து நான் சொன்ன என்னோடய க்ளீனர் வந்து அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கும் வந்து ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் ரெகுலராக ரீசைக்கிள் பண்ணுறதுனால நமக்கு வந்து ரொம்ப சரௌண்டிங்ஸ்க்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து எவ்வளோ முடியுமோ அளவுக்கு நான் வந்து ரீசைக்கிள் பண்ணோம். ஸோ பின்ஸ் முடிஞ்சு போச்சு. ஸோ பின் செக்ஷன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட்டு ப்ரஷ்ஷும் கொஞ்சம் நல்லா கழுவிட்டு கொஞ்சம் ஹேண்டும் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கிளாத்தும் வந்து நான் இன்னொரு வாட்டி வாஷ் பண்ணி திருப்பி வந்து அதை காய வச்சுக்கிறேன் நான். ஸோ க்ளீனிங் பண்ணும்போதே முன்னாடியே வந்து ஏதாவது கொஞ்சம் டீ குடிச்சிட்டு இல்லை தெம்பாக வந்து பண்ணலாம். ஸோ நல்லா எனர்ஜி இருக்கும். எப்போயுமே வந்து நம்ம இந்த மாதிரி க்ளீனிங் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் ஆக போகுது. ஸோ ஒன் ஹவர் ஃபுல்லாக நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணோன்னா வந்து நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ வீக்கெண்டில் கண்டிப்பாக ஒன் ஹவர் நம்ம இந்த மாதிரி டைம் எடுத்து அதுக்காக நம்ம இதை பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஹேண்ட்லாம் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் இந்த வெஜிடபிள்ஸ் அப்புறம் ஃப்ரூட்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த பேஸ்கெட்லாம் வந்து கொஞ்சம் சார்ட் பண்ண போகிறேன். ஸோ வந்து சம்டைம்ஸ் ஷாப்லேருந்து வாங்கிட்டு வரும்போது அப்படியே ஃபுல் பேக்கெட் வச்சுருப்போம். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பவுல்ஸில் வந்து போட்டு வச்சிடலாம். ஸோ மேலே வந்து நான் எப்பவுமே ஃப்ரூட் பேஸ்கெட் வந்து எப்பவுமே வச்சுருப்பேன். ஸோ டக்குன்னு யாராவது வேணா எடுத்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லான்றக்காக அது வந்து ஒரு நல்ல ஐடியாவும் கூட. டைனிங் டேபிளையும் கூட வச்சிங்கன்னா நீங்கள் டக்குன்னு எடுத்து நல்லா சாப்பிட்லாம். ஸோ ஃப்ரூட்ஸ் தனியாக வச்சுருப்போம். அதுக்கப்புறமா வந்துட்டு இங்கே இந்த காத்தோட்டமாக வைக்க வேண்டிய ஆனியன்ஸ், அப்புறம் பொட்டேட்டோஸ், அதுக்கப்புறமா கார்லிக்கு, இந்த பூண்டு, அதெல்லாம் வந்து நம்ம தனித்தனியாக வந்து நல்லா காத்தோட்டமாக வைக்கணும். ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி பேஸ்கெட் வச்சுருக்கேன். ஸோ அது வந்து எப்போ நம்ம பண்ண பண்ணாலுமே வந்து கொஞ்சம் கலைஞ்சு கலைஞ்சு தான் போயிடும். ஸோ அதை வந்து கொஞ்சம் நல்லா அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். பொட்டேட்டோவும் ஆனியனும் ஒன்றா வைக்கக்கூடாது, அதனால் நடுவில் கேப் விட்டு தான் வைக்கணும் கொஞ்சம். அதனால் நான் நடுவில் வேறு மாதிரி அந்த மாதிரி சார்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பேஸ்கெட்ஸ்லாம் வைக்கும் போது ஈஸியாக நமக்கு வந்து எடுத்துக்கிறதுக்கும் நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கும் வந்து நல்லாயிருக்கு, ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஸோ ஆனியன்ஸ், டொமேட்டோஸ், அதுக்கப்புறமா பொட்டேட்டோஸ், கார்லிக்கு, அதுக்கப்புறமா வந்து ஸ்வீட் பொட்டேட்டோஸ் அதுவும் வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து எப்பவுமே ஸ்டாக் வச்சுப்போம். நம்ம இது இல்லாத சமையல் கிடையாது இல்லையா? ஸோ அதனால் வந்து அடிக்கடி நாங்கள் எப்பவுமே வந்து எல்லாமே வாங்குவோம், ஃபுல்லாக ஸ்டாக் பண்ணியிருப்போம். கோகோனட்டும் வச்சுருக்கேன் நான். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து ஓப்பனாக வச்சுருக்கனால வந்து கொஞ்சம் நம்ம நீட்டாக அடுக்கி வைக்கும்போது பார்க்கறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். மற்றபடி இது எல்லாத்தையும் பெருக்கிறதுக்கு முன்னாடி இதை ஃபுல்லாக சார்ட் அவுட் பண்ணிடுவேன். அதே மாதிரி இங்கே வேறு எங்கேயோ சிந்தி இருக்கோ அந்த ஷெல்ஃபில் இருக்க அதெல்லாம் நான் வந்து தொடச்சி எடுத்துடலாம்.
நம்மளுடைய டப்பாஸும் வந்து நல்லா தொடச்சி எடுத்துடலாம். இது வந்து நாங்கள் ரொம்ப டீப் க்ளீனிங் பண்ணுற அன்றைக்கி வந்து காலி பண்ணிட்டா இல்லை டப்பாவே காலி ஆகிடுச்சுன்னா வந்துட்டு அந்த டைமில் டிஷ்வாஷரில் போட்டு இந்த பாக்ஸஸ்லாம் எடுத்துருவோம். இது மோஸ்ட்லி வந்து ஆக்ஸோ கண்டெய்னர்ஸ். அதனால் வந்து அந்த ஆக்ஸோ கண்டெய்னர்ஸ் பற்றி சொல்லியிருக்கேன் நான் ஏற்கனவே என்னுடைய கிச்சன் ஆர்கனைசேஷன் வீடியோவில். இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஆர்க ஆக்ஸோ பாக்ஸில் வந்து நம்ம போட்டிருக்கனால வந்து இங்கே ஷெல்ஃப் வந்து எங்களுக்கு வந்து மூடி இருக்க வேண்டாம். பார்க்கும்போதே இது கப்போர்டு மூடி மூடி இல்லாமல் இருந்தால் கூட நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. அப்படியே வந்து இப்போ எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி தொடச்சதுனால மிச்சம் கீழே இருக்க ஃப்ளோரை வந்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் ஃப்ளோர் க்ளீனிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இங்கே எப்படி இருக்குன்னா எங்களுக்கு வந்து லிவிங் ரூமில் கிச்சனில் ரெண்டுமே இடத்துலையும் வந்து உடன் ஃப்ளோர் தான் இருக்குது. ஸோ உடன் ஃப்ளோர்னால் வந்து நம்ம நல்லா ஈஸியாக பெருக்கி எடுத்துடலாம். பட் பெருக்கிறதுக்கு வந்து இங்கே வந்து இந்த மாதிரி நம்ம ஊரில் கிடைக்கிற தொடப்பம் மாதிரி கிடைக்காது. ஆக்சுவலாக சில பேர் வந்து தொடப்பம் போய் கண்டிப்பாக ஏஷியன் ஷாப்பில் ட்ரை பண்ணுவாங்க. இப்போல்லாம் ஏஷியன் ஷாப்பில் கூட விற்க ஆரம்பிச்சிட்டான். பட் மோஸ்ட் ஆஃப் the ஹவுசஸில் தொடப்பம் இருக்காது. இந்தியன் பீப்புள் தான் வந்து யூஸ் பண்ணாலும் இங்கிலீஷ்காரங்களுக்கு வந்து தொடப்பம்னா என்னென்னு கூட தெரியாது. ஸோ இந்த மாதிரியான இதுதான் இருக்கும் ஸ்வீப் பண்ணுறதுக்கு ஈஸியாக. ஸோ இதுவே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மொரோனா வந்து கையிலே வச்சுக்காம இந்த மாதிரி இழுத்துனே போகிற மாதிரி நல்லா டாலாக வர மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம நல்லா பெருக்கி எடுத்துடலாம் ஈஸியாக. உடன் ஃப்ளோர் வந்து நம்ம இந்த மாதிரியும் பண்ணலாம். ஆனால் இல்லைன்னா வந்து நம்ம நாங்கள் ரெகுலராக அந்த வேக்கம் போடுவோம். ஸோ வேக்கம் கிளீனர் வச்சு நம்ம வந்து ஈஸியாக எடுத்துடலாம். வேக்கம் கிளீனர் வந்து கார்பெட்டுக்கும் யூஸ் பண்ணுவோம், உடன் ஃப்ளோருக்கும் யூஸ் பண்ணுவோம். பட் அடிக்கடி சிந்திட்டா டக்குன்னு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் இந்த ப்ரஷ்ஷை வந்து நான் பக்கத்துலேயே வச்சுருப்பேன் இந்த பின்ஸில். ஸோ அதை வச்சு நம்ம வைப் பண்ணிடலாம். நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இதையும் வந்து நல்லா வைப் பண்ணி எடுக்கணும். ஸோ அதையும் நல்லா வைப் பண்ணி எடுத்துடலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து கலர்ஃபுல்லாக அந்த கிச்சன் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வந்து நான் ரொம்ப கலர்ஸ் கலர்ஸாக பார்த்து எடுப்பேன். ஸோ எல்லோ கலர் நல்லா ஒரு சம்மர் கலர், அதனால் வந்து நிறைய ஐட்டம்ஸ் இப்போது எல்லோவில் வச்சுருக்கேன் நான். ஸோ இந்த க்ளீ இந்த க்ளீனிங் இதுவும் பார்த்திங்கன்னா வந்து நல்லா எல்லோவில் பிரைட்டாக இருக்குது. நல்லா ஆனால் ஆனால் அழுக்கு நல்லா தெரியும். ஸோ நல்லா வந்து நம்ம ஃபுல்லாக வைப் பண்ணி தொடச்சி எடுத்துட்டோம்னா நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். ஸோ அதையும் முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா ஹேண்ட் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். ஸோ இப்போ பின் செக்ஷன் முடிஞ்சிருச்சு, மேடை முடிஞ்சிருச்சு, எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் கலைஞ்சிருக்க ஐட்டம்ஸ் மட்டும் நம்ம எடுத்து வைக்க போகிறோம் இங்கே லாஸ்ட்டாக. இந்த மாதிரி என்னென்னா இதெல்லாம் டிஷ் வாஷர்லேருந்து வெளியே வந்த ஐட்டம்ஸ் போன ட்ரிப்பில். ஸோ பவுல்ஸு, அதுக்கப்புறமா கிளாஸஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயினருக்கு அடியில் தண்ணி வந்து இப்போ தேங்கியிருக்கும். ஸோ இதை ரொம்ப தேங்க விடாமல் நம்ம வந்து நல்ல ஒரு டிஷ்யூ போட்டு கொஞ்சம் தொடச்சி எடுத்துடலாம். ஸோ அது வந்து நல்லா வைப் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கப்புறமா வந்து சில இதெல்லாம் வந்து வேறு வேறு இடம் மிஸ் மிஸ்பிளேஸ் ஆகிருக்கும். ஸோ அதை அந்த பிளேஸில் வந்து வச்சிட்டோன்னா நமக்கு வந்து எடுக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ கிச்சனில் வந்து இந்த இதெல்லாம் ட்ரை ஆகிடுச்சி. ஸோ நான் வந்து இந்த ஸ்பூன்ஸ், அப்புறம் இந்த ஸ்பேச்சுலா இதெல்லாம் வந்து அதுக்கான பிளேசஸில் வைக்க போகிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து கட்லரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன். ஸோ அங்கே வைக்க போகிறேன். அப்புறம் அதுக்கு கீழே வந்து கரண்டிலாம் வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் அங்கே வச்சிட போகிறேன். அதாவது பிளேஸை வந்து அந்த எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ஈஸியாக தேட வேண்டாம். ஸோ எங்கே இருக்குன்னு டக்குன்னு நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து ஆர்கனைஸ்டாக வைக்கும் போது நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டைம் நிறைய சேவ் ஆகும். ஸோ மார்னிங் டைமில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பவுல்ஸ்லாம் தனியாக வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா எல்லாம் ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பாக்ஸஸ் கூட அவசரமாக எடுக்கும்போது அதையும் வந்து அது பிளேஸில் வச்சிடலாம். இப்போது கிச்சன் க்ளீனிங் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம வந்து ஒரு ரவுண்ட் பார்க்க போகிறோம்.
எல்லாம் அது அது ப்ளேஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்குது. நல்லா பண்ண நல்லா ஹாப்பியாக இருக்குது. எப்பவுமே நம்ம க்ளீனிங் பண்ணும்போது தான் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும் நமக்கு, ஒரு வேளை க்ளீன் பண்ணணுமா அப்படின்ட்டு. பட் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து ப்ளேஸ் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப நல்லா குக் பண்ணலாம், ரொம்ப நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு தோணும். ஸோ என்னோடய கிச்சன் வந்து நல்லா அழகாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. எல்லா அப்ளைன்ஸ் நல்லா க்ளீனாக இருக்குது, கப்பர்ட்ஸ் க்ளீனாக இருக்குது, எல்லாம் அதோட ப்ளேஸில் இருக்குது, நல்லா ஆர்கனைஸ்டாக இருக்குது. இப்போது உங்கள் கிச்சன் இப்போது வந்து நீங்கள் க்ளீன் பண்ண நீங்கள் வந்து போனால் தான் க்ளீன் ஆகும். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு வந்து ஏதாவது இன்ஸ்பிரேஷன் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து உங்கள் கிச்சன் வந்து கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி அழகாக வச்சுக்கோங்க. அப்போ நீங்களும் வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் கிச்சனில். நல்ல ஒரு ஆர்கனைஸ்டு கிச்சன் வந்து நல்லா சமைக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சீக்கிரமாகவே இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப thanks. பாய்.